ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
எல்லாத்துக்கும் குட் மார்னிங்.
எல்லாத்துக்கும் குட் மார்னிங்.
கரெக்டாக 6 மணி ஆக போகுது.
கூடாது.
நாங்கள் வந்து விளையாண்டுருக்குறோம். காய் இந்த ஆதி தங்கத்தோட விளையாண்டுக்கிறோம்.
ஆமாங்க,
இந்த சுற்றி எடுத்து விட மாட்டேங்கிறானுங்க.
அவன் ஏதாவது பிடிச்சிட்டான்னா அதை வாங்கணும்ட்டே இருப்பான்.
ம்
அவன் கையில இருந்து நம்ம திரும்ப வாங்கவே முடியாது.
ஆமாம்.
உங்க அப்பா வாங்கினா கூட அழுகிறது இல்லைங்க. நான் ஏதாவது கையில இருந்து அது வேண்டாம் சாமின்னு வாங்கிட்டோம்னா போதும், உடனே அழுகாச்சி பிடிச்சிக்கிறது. வாயில வைக்கக்கூடாது.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பிளாக் காஃபி குடிச்சிட்டுருக்குறேன்.
ம்
டெய்லி காலையில் வந்து நாங்கள் சுடுதண்ணியில் வந்து தேன் கலந்து குடிச்சிட்டு இருந்தோம், உங்களுக்கே தெரியும். அது நேற்று அந்த எப்சி பாப்பா இருக்கிறாங்கல்ல, அவங்க பிரகாஷ் அவங்க, அந்த பாப்பா வந்து சொன்னாங்க அது டேஞ்சரு, வந்து பார்த்திங்கன்னா ரத்தம் வந்து சுண்டீர் அப்படிங்கிறாங்க.
ம் ம் ம்
அது உண்மையாக பொய்யான்னு தெரில, தெரிஞ்சுங்க கமெண்டில் சொல்லுங்கள்.
சொல்லுங்க.
அதனால் பிளாக் காஃபி குடிச்சிட்டு இருக்கிறேன் நான்.
ம்
இப்போ வந்து தம்பிக்கு வந்து சைக்கிள் சின்ன குழந்தையில வாங்கினது அந்த வாக்கரு, அதே நிறைய பேர் கேட்டிருந்தீங்க.
ம்
அது ஃப்ளிப்கார்ட்டில் தான் வாங்கினேன். அந்த ஃபோட்டோ சைடில் போகிறேன் பாருங்கள். ஆனால் ரொம்ப சேஃப் அண்ட் செக்யூராக இருந்தது, கீழேயே உழுவுறதுக்கு வாய்ப்பே இல்லை.
ம்
சரி, நீ அடுத்தது இன்னைக்கு நேற்று ஆட்டாங்கல்ல பிடிச்சி கொஞ்சம் சாஞ்சிட்டான்.
ஆமாங்க, ரொம்ப எத்தறான்.
வீடியோ எடுக்கும்போது என் பக்கத்துல தான் வந்து போறணுமாம்மா, பார்த்தியா?
அதான் பாருங்க, எப்படி ஏறி உட்காந்துருக்கான் பாருங்க.
உங்கள்கிட்ட இருந்து இறங்கி எங்கிட்ட, உங்கள்கிட்ட இருந்து இறங்கி வந்து எங்கிட்ட வர பற்றி இப்படி அதுதான். ஆ மடிய வேணாம் தாத்தா.
அம்மா மடி முழு குத்துது ஏசாமி.
இப்போ வந்து சர்ச் பண்ணி பார்த்தேங்க ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான ஒரு சைக்கிள் கிடச்சிருக்குது. 1500 ரூபா. ஏண்டாம்மா உனக்கு ஒரு வருஷத்துலேருந்து 5 வருஷம் வரைக்கும் அந்த சைக்கிள் ஓட்டலாங்களாமா. அது சைடில் ஸ்க்ரீன்ஷாட் போகிறோம் பாருங்க. இந்த சைக்கிள் தான் ஆர்டர் பண்ணி வாங்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தான் பார்த்தேன், அந்த சைக்கிள் வந்து தம்பியை உட்காந்து ஓட்ட முடியாது போல, நம்ம தான் தள்ளணும் மாட்டேங்குது. அப்போ அது வேண்டாம், வாங்குறது வேஸ்ட்டு. கார் ஒன்று பார்த்து பாருங்க, 7000 ரூபாய்க்கு. ஒரு வருஷத்துலேருந்து 8 வருஷம் வரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாமாம்மா. எல்லாம் இந்த ப்ளூடூத் காரு நம்மளே மூவ் பண்ணுற மாதிரி. இந்த கார் வாங்கலாமா? யாராவது வச்சுருக்கிறீங்களா சொல்லுங்கள், அதை பற்றி நல்லா இருக்கான்னு சொல்லிட்டு. எனக்கு தெரியுதும் இல்லாமல் உங்கள் கமெண்டை பார்த்து மற்றவங்களும் தெரிஞ்சுப்பாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு பொரியல் வந்து வேக வச்சுருக்கிறேன் பாருங்க. கையோடெல்லாம் வாஷ் பேஷன் நல்லா கழுவி நீட்டாக வச்சுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோ நீட்டாக வச்சாலும் உங்களுக்கு வந்து கசகசன்னு தெரியுதுன்னா என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த டப்பாக்கெல்லாம் வெவ்வேறு சைஸில் இருக்கிறது தான். கொஞ்சம் ஒரே சைஸில் இருந்துச்சுன்னா கொஞ்சம் நீட்டாக இருக்கும். அப்புறம் வந்து நிறைய பேர் வந்து இந்த ஸ்டாண்டை வந்து எடுத்து இந்த ஜன்னலில் மாட்ட சொல்லியிருந்தீங்க, கண்டிப்பாக மாற்றிடலாம். அப்புறம் தொட்டி வந்து வைக்க வேணாம்னு சொல்லியிருந்தீங்க, நிறைய சொல்லியிருந்தீங்க. அதெல்லாமே சரி பண்ணிவிட்டு உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு சின்ன அப்டேட்டு பாருங்க. காயத்ரி கோலம் போட்டுக்கிறா. என்ன கோலம் மறுபடியும் போட்டுக்கிற? புள்ளி வச்சா புள்ளி வைக்காத கோலமா?
நீங்க ஒருத்தர் கழுவி ஊத்துறதுக்கு வந்துருவீங்க.
புள்ளி வச்ச கோலம், புள்ளி வைக்காத கோலமா?
புள்ளி வைக்காதகோ.
ஆமாம், நல்லா இருக்குதுங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பரவாயில்லையே, நீட்டாக போட்டிருக்கு இன்னைக்கு. சூப்பராக இருக்குது, சூப்பராக இருக்குது.
டெய்லி நீட்டா தாங்க போடுறேன்.
என்ன நீ என்ன பண்ணுறேன்னா 2 இது மாற்றி சொல்லியிருக்கிறாங்க.
ஆ ஆ ம் கலர் குழம்பு.
ஒன்று அரிசி மாவு இதுக்குள்ள கலந்து வச்சுக்கோ, இன்னொன்று கலர் பொடி, கொஞ்சமாவது கலர் வைக்கிற மாதிரி பாரு.
ம் ம் சரிங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சின்ன அப்டேட்டு. எல்லாத்துக்கும் குட் மார்னிங்.
Good morning, bye.
அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Bye friends.